எழுதி எடுத்துன்னு வந்துட்டேன், மளமளன்னு படிக்கிறேன், முடிஞ்சா புரிஞ்சுக்குங்க. அறிஞர் ஆனைமுத்து அவர்களின் நூற்றாண்டு விழாவின் தலைவர் அவர்களே, தாய்மார்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி மேடையில் எனக்கு இது முதல் மேடை. முப்பது ஆண்டுகளுக்கு பின் நான் பங்கேற்கும் இயக்க மேடையும் இதுதான். இறுதி காலத்தில் ஐயா அவர்களின் அன்பை பெற்றவன் எனும் பெருமையுடன் அவரின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் இந்திய ஒன்றிய கல்வியிலும் பணிகளிலும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக பெரியார் போராடாமல் இருந்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் இந்திய அரசியல் முதல் சட்ட திருத்தம் நடந்திருக்காது. இந்திய பிற்படுத்தப்பட்ட மக்களில் எழுபது விழுக்காடு ஏழைப்பாழை ஏமாளி மக்கள் அடிமை வேலை கூலி ஆட்களாகத்தான் இருந்திருப்போம். அந்த எழுபது விழுக்காட்டு ஏழைப்பாழைகள் ஏற்றம் பெற உழைத்தவர்களே தந்தை பெரியாரும் ஆய்வறிஞர் ஆனைமுத்து அவர்களும் ஆவர். அந்த வகுப்பு வாரிய விகிதாச்சார உரிமையை உணர்ந்த எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியால் இன்று வலியுறுத்தப்பட்டு வருவது மகிழ்ச்சியை தருகிறது. அவருக்கு நாம் நன்றியை படைக்கிறோம். தந்தை பெரியார் தமிழருக்கு அளித்த தந்தை பெரியார் தமிழருக்கு அளித்து சென்ற சொத்து ஆனைமுத்து. பெரியாரால் கள ஆய்வு கண்டு வரைபடமிட்டு ரெக்கி செய்து உரிய ஆயுதங்கள் வழங்கப்பட்டதால் போரை நடத்தினார் வீரர் ஆனைமுத்து. வடக்கே படையெடுத்தார், சுற்றி சுழன்றடித்தார். பெரியாரின் வகுப்புவாரி விகிதாச்சார இடஒதுக்கீட்டு தத்துவத்தை இந்தியாவெங்கும் சென்று முழங்கினார். விழித்தனர் வடக்கு மண்ணை ஆண்ட மண்ணின் மைந்தர்கள், தடுத்தனர் தின்று கொடுத்த தடியர்கள். மக்களை படை திரட்டி அடிமேல் அடியடித்து முன்னேறினார் ஆனைமுத்து. மண்டல் குழு அமைந்தது. மாவீரர் வீரர் பிரதாப் சிங் வெற்றி கொடி நாட்டினார். ஆரிய சூழ்ச்சி வி பி சிங்கின் சிம்மாச சிம்மாசனத்தை பறித்தது. அவரின் வீர ஈகம் மக்களை காத்தது. நன்றியுள்ள மக்கள் அவரின் ஏகத்துக்கு வீர வணக்கம் செலுத்தினார். பெரியார் போராடாமல் இருந்திருந்தால் நமக்கு கல்வி இருந்திருக்காது. கல்வி இல்லாத நமக்கு பணிகளும் பதவிகளும் குதிரை கொம்பாக இருக்கும். அறிஞர் ஆனைமுத்து வடக்கே ஓடி ஓடி போராடாமல் இருந்திருந்தால் ஒன்றிய அரசு பணிகளும் பதவிகளும் நமக்கு காணல் நீராக இருந்திருக்கும். சோலைப்பாடியில் இருந்து எழில் வீரமணி அற்புதம் நான் உட்பட இருபத்தி மூணு பேர் திராவிடர் கழக சார்பில் தில்லி சென்று மண்டல் குழு அறிக்கையை சட்டமாக்க கோரிடும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுள்ளோம். புலவர் ஔவையார் கூறியது போல தொண்டை நாடு சான்றோர் உடைத்து என்று போற்றிய தொண்டை நாட்டு திருப்பத்தூர் சான்றோர் மக்களே, நாம் நன்றிக்கு வித்தானவர்கள். ஒன்றிய அரசு கல்வியில் பணிகளில் பதவிகளில் நமக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு ஒதுக்க ஓயாமல் உழைத்த ஐயா அறிஞர் ஆனைமுத்து அவர்களை அவரை நூற்றாண்டு விழாவில் நன்றியுடன் நினைவு கூர்வோம். ஐயா ஆனைமுத்து அவர்களும் மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி தோழர்களும் திராவிட தமிழர் பேரவை பேராசிரியர் சுபவீ அவர்களும் திருப்பத்தூர் பகுதி மக்களை எங்களுக்கு உரிய காலங்களில் எல்லாம் செய்த உதவிகளுக்கு இன்று எங்கள் நன்றியை இக்கூட்டத்தின் வாயிலாக சில சொல்ல விடுகிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலை பதினொன்று மகன் தலைப்படுத்தப்பட்ட நாள் முதல் என் உறவினரோ ஊர் கட்சிக்காரர்களோ என் இல்லம் வர அஞ்சினார்கள். அந்த சூழலில் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று செப்டம்பர் முதல் நாளில் கிருஷ்ணகிரியில் எங்கள் மகள் திருமணம். என் தலைமை ஆசிரியர் திரு பார்த்தசாரதி ஐயங்கார் மற்றும் ஆசிரியர்கள் கடன் கொடுத்து உதவினார்கள். ஆசிரியர்களும் மாணவர்களுமே எனக்கு அன்று ஆறுதலாக இருந்தனர். அண்மை அண்மையில் காலமான திருப்பத்தூர் ஆசிரியர் நண்பர் கவிஞர் ஜெயபிரகாஷ் என் மகள் திருமணத்தின் போது என்னுடனே இருந்தவர். பார்ப்பனர்களாக இருந்தபோதும் மனித உணர்வோடு சமமாக பழகும் முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களை மிகவும் மதிக்கின்றேன். கர்நாடக சீனிவாசராவ் தஞ்சை விவசாய கூலிகளுக்காக போராடியவர். ஆந்திர நாத்திக சங்க தலைவர் கோரா அவர்கள், ஐயா சின்ன குத்தூசி அவர்கள், அனைத்திலும் மேலாக தலைமை நீதி அரசராக இருந்த கிருஷ்ணய்யர் அவர்கள், அவர்தான் பேரறிவாளன் நிரபராதி, அவரை விடுதலை செய்ய மன்றாடி வேண்டுகிறேன் என்று முதலமைச்சருக்கும் சோனியா காந்திக்கும் கடிதம் எழுதியவர். எங்களுக்கு உச்சநீதிமன்றத்தில் வாதாடியவரே ஒரு ஐயர் தான். எனவே நாங்கள் ஆரிய பார்ப்பன நடவடிக்கைகளை மனித சமத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கிறோம். மிகை நாடி மிக்க கொள்ளல் என்ற முறையில் தான் பொருள் கொள்ள வேண்டும். ஒரு இனத்தை ஒரு இனம் இழிவுபடுத்துவதும் அடக்கி ஆள முற்படுவதுமாக அழிக்க முயல்கிறது என்றால் நான் அந்த பாதிக்கப்படும் இனத்தை காக்க முன்னிற்பது மனித உணர்வு உள்ள உள்ளவரின் கடமையாகும். அதுதான் பெரியார் கற்பித்த திராவிட தத்துவம். ஆனால் பார்ப்பனரை நாங்கள் விமர்சிப்பதால் எங்கள் மேல் அவர்களுக்கு கோபம். அவர்களின் பரிந்துரை தான் பெரிய பேரறிவாளனை தூக்கு தண்டனை வரை சேர்க்க வைத்தது என்பது அறிவேன். என் மீதுள்ள கோபத்தை என் மகன் மேல் திருப்பி பழி வாங்கி கொண்டனர். சரி, நம்மாட்கள் நிலை என்ன? என் ஜாதிக்காரனுக்கு நான் கடவுள் இல்லை என்பவன், சாதி மதத்தை திட்டுபவன் என்ற கோபம் ஒதுங்கி கொண்டார்கள். மற்ற சாதியினரோ நான் வேற்று சாதிக்காரன் என்று ஒதுங்கி கொண்டனர். சரி, கட்சிக்காரர்கள் எப்படி? நான் திராவிட கழகத்துக்காரன் என்று பிற கட்சியினர் பாராமுகமாய் மௌனித்தார்கள். நாங்கள் அனாதையாக்கப்பட்டோம். இதுதானே அன்று எங்கள் நிலைமை. சாதி ஒழிந்து விட்டது என்றே எண்ணுகிறேன். சாதிக்க சாதி கட்டுப்பாடு என்பதெல்லாம் இப்போது இல்லை. மாறாக இப்போதெல்லாம் கட்சிகளே சாதிகளாகிவிட்டன. திக சாதி, திமுக சாதி, காங்கிரஸ் சாதி, அதிமுக சாதி என்று பல சாதிகளில் கட்சி கட்டுப்பாடுகள் தான் இன்று உள்ளன. ஒரு சாதிக்காரன் மாற்று சாதிக்காரன் வீட்டு நல்லது கெட்டதுக்கு கூட போக முடியும். ஆனால் ஒரு கட்சிக்காரன் வேறு கட்சிக்காரன் வீட்டு நல்லது கெட்டதுகளில் பங்கேற்க தயங்குகிறான், யோசிக்கிறான். என்னடா மனிதம் இது? இதுதான் தமிழர் பண்பாடா? எங்களிடம் நின்றது இறுதி வரை பெரியாரின் கொள்கை மட்டுமே.
போகட்டும். கிருஷ்ணகிரி திருமணத்தை குறிப்பிட்டேன். மேடையில் தலைவர், ஆசிரியர், கழக பொறுப்பாளர்கள் இருந்தனர். திடீரென்று சுபவீ தோன்றி பேசினார். கூப்பிடவே இல்லை. காலையில் பார்த்தாக்கா மேடைக்கு வராரு. அதெல்லாம் சொல்லணுன்றதுக்காக தான் இதை வச்சு நான். திருமணத்துக்கு பின் மீண்டும் ஒரு நாள் சுபவீ சுபவியையும் இயக்குனர் விடுதலையும் வந்தார்கள். ஒரு நாள் பேராசிரியர் பெரியார்தாசன் வந்தார். அடுத்து வன்னியரசும் பேராசிரியர் வவுனியனும் வந்தார்கள். ஒரு நாள் வாலாசா வல்லவன் இல்லம் வந்தார். அவரை பார்க்கவே வெட்கப்பட்டேன். ஏனென்றால் மாநாடுகளில் அவர் புத்தக கடை போடுவார். அவரையும் மற்றவர்களையும் விரட்டி இருக்கிறேன். ஆனால் எங் எங்களுக்கு அவர் ஆறுதல் கூற எங்கள் இல்லம் வந்தார். எப்படி வெட்கப்படாமல் இருக்க முடியும்? இவர்களின் வருகையால் தான் அந்த காலங்களில் என் குடும்பம் ஆறுதல் பெற்றது. இவர்களுக்கு என்னால் ஒரு காசு பயனும் இல்லை. ஆனாலும் வந்தார்கள். பகத்சிங் முதலான மூவருக்கு வெள்ளைக்காரன் தூக்கு தண்டனை விதித்தான். காந்தியார் முதல் எவரும் தடுக்க குரல் கொடுக்காத ஊமையாக இருந்தபோது ஒரே ஒருவர் மட்டும்தான் எதிர்த்து முழங்கினார். தமிழ்நாட்டிலிருந்து தந்தை பெரியார் மட்டும்தான் அவர். பெரியார் திரைப்படத்தில் பார்த்திருப்பீர்கள். ஒரு பார்ப்பன பெண்ணின் குழந்தை பேருக்கு பெரியார் உதவிய நிகழ்ச்சியின் ஒரு மனிதநேய காட்சி. அது மட்டுமல்ல, ஈரோட்டில் பிளேக் நோயால் மக்கள் கொத்து கொத்தாக செத்து கொண்டிருந்தார்கள். அது ஒரு வைரஸ் தொத்து. மக்கள் பலர் ஊரை விட்டு புலம்பெயர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நகராட்சி தலைவர் தன் தலைவரான பெரியார் நோயாளிகளை மருத்துவமனையில் சேர்த்து கொண்டிருந்தார். பெரியாரின் மனிதத்துக்கு மேலும் ஒன்று சொல்கிறேன். பெரியார் வணிகம் செய்து வந்த காலத்தில் கடன் லேவாதேவியும் செய்து வந்தார். ஒரு முறை கடையிலிருந்து வீட்டுக்கு சென்றார். எதிரே கடன் வாங்கி பல தடவை கட்டாத ஒருவர் வருவது தெரிந்தது. உடனே பெரியார் ஒரு சந்தில் போய் மறைந்து கொண்டு கடன் வாங்கியவர் கடந்து போன பின் வெளியேறி வீடு சென்றாராம். அதாவது தன்னை பார்த்தால் கடன் வாங்கியவர் எங்கே சங்கடப்படுவாரோ வேதனை அடைவாரோ என்ற எண்ணத்தால் அவ்வாறு செய்ததாக திருக்குறள் மாநாட்டில் உரையாற்றியுள்ளார். இது போன்ற மனிதநேயம் கொண்ட தலைவர் ஒருவர் இனி பிறப்பாரா? அவர் வழியில் வந்த ஐயா அறிஞர் ஆனைமுத்து அவர்கள் வேலூர் சிறைக்கு தோழர்கள் முகிலன், வேலூர் குப்பன் தமிழேந்தியுடன் சென்று அறிவை மூணு நாலு முறை சந்தித்து பேசி வந்துள்ளனர். சரியா?
வேலூர் குப்பன், குமர தன்னுடையார், தனி தமிழ்மணி, கவிஞர் தமிழேந்தி, முகிலன் ஆகியோருடன் என் இல்லம் வந்து ஆறுதல் கூறினார். ஆறுதலும் ஆற்றலும் பெற்றோம். மற்றொரு நாள் வேலூர் மாநாட்டுக்கு அழைக்கவும் மலர் விளம்பரம் திரட்டவும் தோழர்களுடன் வந்திருந்தார். அவ்வாண்டு சிந்தனையாளர் பொங்கல் மலருக்கு திருப்பத்தூர் சோலைப்பாடி வணிகர்கள் பலர் விளம்பரம் அளித்தார்கள். சட்டமன்ற உறுப்பினர் திரு ராசா அவர்கள் நிதி வழங்கினார். மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி தோழர் வேலூர் குப்பன் எங்கள் குடும்ப நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றிலும் பங்கேற்பவர். வேலூரில் ஏழு தமிழர் விடுதலைக்காக பல்வேறு ஆளுமைகளை அழைத்து, நான் கேட்காமே நான் சொல்லாமையே அவரே செய்தது பல்வேறு கூட்டங்களை நடத்தியுள்ளதற்கு நன்றியோடு வணங்குகிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்னில் தூக்கு தண்டனை உறுதியான காலம். என் இளைய மகள் திருமணம் திரு விருத்தாச்சலத்தில் நடந்தது. அதில் ஐயா பங்கேற்று வாழ்த்துரை பரிசளித்து சென்றார். ஐயா சுபவீ அவர்களும் அங்கு வாழ்த்துரை வழங்கினார். ஐயா அவர்களை சோலைப்பாடிக்கு ரெண்டாயிரத்தி ஐந்தில் அழைத்து வகுப்பு வாரி விகிதாச்சார இடஒதுக்கீட்டு சமூக நீதி குறித்து இரண்டு நாட்கள் பயிற்சி முகாம் மாணவர்கள் குட்டிமணி, கண்ணதாசன் முதலானவர்கள் உதவியுடன் நடத்தினேன். ஐயா அவர்கள் முதல் நாள் முழுவதும் வகுப்பு வாரி உரிமை வரலாறை கரும்பலகையில் எழுதி விளக்கினார். இந்த வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்பி பேராசிரியர் சுபவீ, விடுதலை ராஜேந்திரன் இருவரும் குறிப்பெடுத்தனர். பேராசிரியர் சரஸ்வதி, கொளத்தூர் மணியண்ணன் ஆகியோரும் கொள்கை உரை ஆற்றினர். சோலைப்பாடியில் மேலும் ஒரு பயிற்சி முகாம் மார்க்சிய பெரியாரிய தோழர்கள் முகிலன், கவிஞர் தமிழேந்தி, பெரியாரிய போராளி ஓவியா, தலித் முரசு புதி புனித பாண்டியன், விடுதலை ராஜேந்திரன், சிற்பிராஜன் ஆகியோர் உரை நிகழ்த்தினர். சுயமரியாதை இயக்க காலத்தில் திருப்பத்தூர் முதல் ஆம்பூர் வரை உள்ள ஊர்களில் பரப்புரை செய்ய பெரியார் வந்து முகாமிடும் இடம் சோலைப்பாடி, சோலார் ஜோலார்பேட்டை சோலைப்பாடி பார்த்தசாரதியார் இல்லம்தான். அந்த நேரத்தில் அறிஞர் அண்ணா, சிற்றரசு மதியழகன், முல்லைவடிவேலு, திருப்பத்தூர் சாமி நாயுடு, ஜெயவேல், ஏடி கோபால், கோவிந்தசாமி என்று பலரும் பெரியாரிடம் வந்து உரையாடி செல்வர். அவர்களுக்கு உதவியாகவும் பாதுகாப்பாகவும் இருந்தவர் என் தந்தை கே கே தங்கவேலும் இயக்க தோழர்களும் தான். பா ஜீவானந்தம் என்கின்ற ஜீவா அவர்களை இங்கிலா இங்கிலாந்தான் இங்கிலீஷ்கார ஆங்கிலேயன் ஆட்சியில் தேடிய போது தலைமறைவாக பார்த்தசாரதியார் பண்ணையில் தான் பாதுகாக்கப்பட்டார். பாதுகாப்பு காவலராக என் தந்தை இருந்தார். இதை எனக்கு சொன்னவர் பார்த்தசாரதியாரின் இளைய மகன் ஐயா ஜே பி கண்ணன் அவர்கள். இந்த வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்பி ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு சொன்னேன். ஓரிரு நாட்களிலேயே அன்பர்கள் குப்பன், ஒளிப்பதிவாளர் சங்கர் ஆகியோருடன் இல்லம் வந்து விட்டார். சரிதானா? பார்த்தசாரதியார் இல்லம் சென்று மூத்தவர் வழக்கறிஞர் வேணுகோபால் அவர்களையும் இளையவர் கண்ணன் அவர்களையும் கண்டார். குப்பன் குறிப்பெடுத்தார். சங்கர் படம் எடுத்தார். அதை வெளியிட முயன்ற நிலையில் மறைந்து விட்டார். அந்த குறிப்புகளை இன்றைய சிந்தனையாளர்கள் தொகுத்து வெளியிடுவார்கள் என நம்புகிறேன். என் நலம் கேட்டு கிருஷ்ணகிரி மகள் வீட்டில் இருந்தேன். நலம் காண சிந்தனையாளர் அன்பர் சங்கமித்ரா அவர்கள் வந்து உரையாடினார். அடுத்த சில நாளில் திடீரென்று ஐயா அவர்கள் தனியாக காரில் கிருஷ்ணகிரி வந்து வந்துவிட்டார் என்னை பார்க்க. ட்ரப்டின் பிஸ்கெட்டு டிஸ்கெட் அது ட்ரப்டின் கொடுத்து நலம் விசாரித்தார். இரும்பலுக்கு பனங்கற்கண்ட வாயில போட்டுக்க, அடைக்க இரும்பு அடங்கும் அப்படின்னார். அது மாதிரி சிலதெல்லாம் சொன்னார். சங்கமித்ரா அவர்கள் கூறியதை கூறினேன். என்ன கூறினேன் அப்படின்றது ஐயா நூற்றாண்டு மலரில் நான் எழுதியிருக்கிறேன். அதை வாங்கி படிங்க, அப்போ தான் முழுசாக தெரியும். ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு என்ற நினைவு. கிருஷ்ணகிரியிலும் ஒரு நாள் ஐயா அவர்களை கொண்டு வகுப்பு வாரி விகிதாச்சார இடஒதுக்கீடு சமூக நீதி பயிற்சி முகாம் நடத்தினேன். மற்றொரு முறை ஏதோ ஒரு பரப்புரை பயணத்தின் போது தோழருடன் கிருஷ்ணகிரி இல்லம் வந்ததாக நினைவு. மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி கவிஞர் தமிழேந்தி அவர்களுடன் செல்பேசியில் உரையாடி உரையாடி கொள்வோம். அவரை அழைத்து வாணியம்பாடியில் மூவர் உயிர்காப்பு பிரச்சாரம் செய்தோம். ஐயாவுடன் அவ்வப்போது தொலைபேசியில் உரையாடுவோம். அவர் எங்கள் மகனின் விடுதலைக்கு சில யோசனைகளை சொல்வார். சிந்தனையாளன் இதழில் ஏழு பேர் விடுதலை குறித்து எழுதுவார். இறுதியாக திருச்சி திருச்சி கருஞ்சட்டை பேரணியில் அறிஞர் ஆனைமுத்து அவர்களும் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களும் பேரணியில் முன் இணையாக நடந்து வந்த காட்சிதான் நான் அவரை இறுதியாக கண்டது. பல்வேறு கட்சிகளின் தமிழக தலைவர்கள் தண்டனை நீக்க அறிக்கை வெளியிட்டனர். கலைஞரும் விடுதலை செய்ய எழுதினார். அதற்கு முயற்சி எடுத்து கொண்டவர் ஐயா சுபவீ அவர்கள்தான். கடைசியாக கலைஞருடைய கடிதம் ஒன்று வந்திருக்கும், முரசொலியில் எழுதினார் அறிக்கை, விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி. அதற்கு காரணம் ஐயா சுபவீ அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்கோ ஆகியோர் ஆவர். சுபவீ அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அறிஞர் ஆனைமுத்து அவர்களுக்கு நன்றி நன்றி பாராட்டும் முறமாக அவரின் பெயரை குழந்தைகளுக்கு சூட்டுவோம். தெருவிற்கும் குடியிருப்புக்கும் அவர் பெயரை பொறிப்போம். ஆனைமுத்தையோ அவரின் ஆசானாகிய தந்தை பெரியாரையோ எதிர்ப்பவர்களுக்கு ஒரு வேண்டுதல்: தங்கள் பிள்ளைகளுக்கோ தங்களுக்கோ அரசு கல்வியிலும் பணியிலும் பதவிகளிலும் இடஒதுக்கீடு வேண்டாம் என்று மறுத்து விடுங்கள்.
பெரியாரே ஆனைமுத்தை திட்டினா அவங்க செஞ்சதெல்லாம் ஏற்றுக்குவியா? ஏற்றுக்க மாட்டேன். விட்டாக்கா மற்றவனுக்காக பயன்படும். அதனால தான் இந்த ஒரு இது சினிமாவில் கொஞ்சோண்டு மன்னிக்கணும். இந்த சினிமாவில் ஒரு நகைச்சுவை இது, கொய்யால காசு கொடுத்ததுக்கு மேலே பேசுகிறாடா. ஆ அந்த அது மாதிரி இந்த கிழவன், இந்த ரெண்டு கிழவனும் பண்ணுற பாடு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. இந்த நாய்களோட நரிகளோட நாங்கள் படுற பாடு ரொம்ப. ஒரு பக்கம் நம்ம பிள்ளைகளை காப்பாற்றணும்னு பார்க்குறோம், இன்னொரு பக்கம் ஒரு காலை இன்னும் ஒரு நாய் கடிக்குது, இன்னொரு பக்கம் கா காலை நரி கடிக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கிழவன் ஏன் பிறந்தான்னு எனக்கு தெரியல. என்றென்றி கொன்றார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். இறுதியாக திருப்பத்தூரில் பல நிகழ்ச்சிகளை நிகழ்த்தியுள்ளோம். அப்போதெல்லாம் திருப்பத்தூர் மக்கள் எங்களை அரவணைத்து ஆதரித்து ஆதரித்துள்ளார்கள் என்பதை நினைவில் கொண்டு நிகழ்ச்சிகளை நினைவுபடுத்தி இன்று இந்த மேடையில் நன்றி படைக்கின்றேன். பதினஞ்சு நாலு நாற்பத்தி ரெண்டில் என்னை ஈன்ற திருப்பத்தூருக்கு நன்றி. எனக்கு எட்டாம் வகுப்பு வரை கல்வி கல்வி அளித்த திருப்பத்தூர் புனித டொமினிக் சாவியோ நடுநிலைக்கு நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கவியரசர் கண்ணதாசன், உவமைக் கவிஞர் சுரதா, பொதுச் செயலாளர் பொன்னடியார், கவிஞர் கூமா பாலசுப்ரமணியம், K C S Arunachalam, பாவேந்தர் புதல்வர் மன்னர் மன்னன், முகவர் ராசமாணிக்கம், சிறுகதை எழுத்தாளர் சு சமுத்திரம், ஐயா பேராசிரியர் ரத்தின நடராசன் ஆகியோர் வருகை தந்து சிறப்பித்த தமிழ் கவிஞர் மன்ற மாநாடு நடத்த கட்டணம் இல்லாமல் அரங்களித்து உதவிய திருப்பத்தூர் டிஎம்எஸ் பள்ளி சுந்தரநேச சுந்தரேசனார், தலைமையாசிரியர் மகாலிங்கம் ஆகியோருக்கும் பிற உதவிகளை செய்த திருப்பத்தூர் பெருமக்கள் முத்தையா, இது சாதி பேரை தான் சொல்லுவாங்க அவங்களுக்கு, அதனால் முத்தையா செட்டியார், தங்கவேலர், இவர் நம்ம சிகேசியினுடைய தம்பி சங்கர்லால் சங்கரன் ஆகியோருக்கும் பதாகை எழுதி உதவிய நண்பர் ஓவியர் பட்டாபி பிரபாகரன் ஆகியோருக்கும் நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அரசியல் பிரிவு சயந்தன் என்னும் இளைஞர் என் இல்லம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் முன் கூடாரம் அமைத்து தமிழீழ கண்ணீர் காட்சி நடத்திய போது வந்து சிறப்பித்த முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தி அன்பழகன், பாட்டாளி மக்கள் கட்சி பொறியாளர் பொன்னுசாமி, திராவிட முன்னேற்ற கழகம் சண்முகம், அதிமுக மொளகாமண்டி சிகாமணி ஆகியோருக்கும் ஆதரவு அளித்த பொதுமக்களுக்கும் இப்பொழுது நன்றி சொல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பத்தூர் வந்த தமிழீழ விடுதலை புலிகளின் தளபதி பொன்னம்மான் மற்றும் புலிப்படையினருக்கு விருந்தளித்த மலர் தட்டச்சு பயிலகம் நண்பர் சேகா சாமி அவர்களின் குடும்பத்தினருக்கு நன்றி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது செப்டம்பர் மூணு நாளில் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரில் நிகழ்ந்த தமிழர் இன எழுச்சி மாநாட்டில் பங்கேற்ற ஜார்ஜ் பெர்னாண்டஸ், கர்நாடக உள்துறை அமைச்சராக இருந்த ரோஷன் பேய், பழநெடுமாறன், பெங்களூரு அண்ணா சண்முக சுந்தரம், ஈழவேந்தன், கவிஞர் குடியரசு, கொளத்தூர் மணியண்ணன், இனமான இயக்குனர் வி சி குகநாதன், இயக்குனர் மணிவண்ணன், கவிஞர் புலமைப்பித்தன், கோவை கு ராமகிருஷ்ணன், பேராசிரியர் இன்குலாப், கவிஞர் பேராசிரியர் அப்துல் ரஹ்மான், பேராசிரியர் சுபவீ, பேராசிரியர் அப்துல் காதர், பேராசிரியர் இக்பால், கவிஞர் அறிவுமதி, வழக்கு வழக்கறிஞர் அருள்மொழி, துரை சந்திரசேகர், திருமாவேலன், மணியரசன், தேனிசை செல்லப்பா, இயக்குனர் செல்வபாரதி, இயக்குனர் விடுதலை விடுதலை வழக்கறிஞர் குமாரதேவன், மொரப்பூர் ராவணன், கேஜிஎஃப் நாடக குழுவினர், திரைப்பட நடிகர்கள் Jai Ganesh, Chakravarthy, Charlie, M R R Vasu, Vikram முதலானவர் தமிழர் இன எழுச்சி முழக்கமிட்டனர். அம்மாநாட்டை முன்னின்று செயலாற்றிய K C Ezhilarasan, Kannadasan, K K C Kamalammal, Vaniyambadi Kalidas மற்றுமுள்ள மா மாணவர்களுக்கும் வருகை தந்த ஆதரவளித்த திருப்பத்தூர் வட்ட மக்களுக்கும் நன்றி. இருபத்தி ஆறு தமிழர் விடுதலைக்கு முதன் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கூட்டம் ஏற்பாடு செய்து குரல் எழுப்பிய திருப்பத்தூர் குணாளன், ஞானம் முதலான மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தவருக்கு நன்றி. கே கே சி நினைவு நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்த சான்றோர் பேரவை நிறுவனர் அடையாறு வள்ளல் அருணாசலம், இன்று ஒரு தகவல் புகழ் தென்கச்சி கோ சுவாமிநாதன், நடிகர் நாசர் ஆகியோர் பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பித்த திருப்ப திருப்பத்தூர் மக்களுக்கு நன்றி. ஏழு தமிழர் விடுதலைக்காக கையொப்ப நிகழ்ச்சி முதல் பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தியதுடன் பல்வேறு காலகட்டங்களில் அழைத்தும் அழைத்ததும் வந்து உரையாற்றிய பேராசிரியர் பெருமக்கள் அப்துல் காதர், பார்த்திபராஜா, தம்பிகள் எழிலரசன், கண்ணதாசன், திமுக செயலாளர் ராஜேந்திரன், ரகு, வழக்கறிஞர் அனந்தகிருஷ்ணன், ஓவியர் ரவி, தமிழ்குமரன் ஆகியோருக்கும் ஆதரவளித்த திருப்பத்தூர் பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்றி. பாவேந்தர் பாரதிதாசனார் நூற்றாண்டு கவியரங்கத்தில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தலைமையில் என்னை கவிதை வழங்க அழைத்து சிறப்பித்த திருப்பத்தூர் மக்களுக்கு நன்றி. ரெண்டா இருபத்தி ரெண்டு ரெண்டு பதினாறு தூக்கு தண்டனைக்கு எதிரான பரப்புரைக்கு பேராசிரியர் சுபவீ சுபவீ அவர்களை கொண்டு கூட்டம் நடத்திய நண்பர் ஓவியர் ஆசிரியர் சாமி பிரபாகரன், கரிசட்டை பாலன் சகோதரர்களுக்கும் நன்றி. இன்று அறிஞர் ஆனைமுத்து அவர்களின் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்க என்னையும் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னால் மேடையேற்றிவிட்ட துணை பொதுச் செயலாளர் தோழர் வாலாசா வல்லவன் மற்றும் மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியினருக்கும் நன்றி. நன்றிக்குரிய ஐயா அறிஞர் ஆனைமுத்து அவர்களுக்கு அனைவரும் எழுந்து இறுதியாக நின்று வீர வணக்கம் செலுத்துவோம்.